வணக்கம். இது சமூகத்தின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசினால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை ஏற்றிய கப்பல் இன்று நாட்டிற்கு. பிரிக்ஸ் இணைவு குறித்து ஜனாதிபதி அனுர புடினுக்கு கடிதம். குறைந்த வருமானம் பெறும் குடும்பத்தில் உள்ள மாணவர்களுக்கு நிவாரணத் தொகை. அரசியல் தலையீடுகளால் மருந்து கொள்வனவு நடவடிக்கை பாதிப்பு. 3 நாட்களுக்கு விசேட ரயில் சேவை மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. வவுனியா பாடசாலை ஆசிரியர்களின் இடமாற்றங்களில் முறைகேடு. டிப்பர் மோதி தூக்கி வீசப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் மரணம், மேலும் 4 வைத்தியசாலையில். நிறுவன கோட்பாட்டை மீறிய இலங்கை போக்குவரத்து சபைக்கு சுமார் 43 மில்லியன் ரூபாய் நட்டம். பாரிஸ் நோக்கி பயணித்த விமானத்தில் திடீரென உயிரிழந்த இலங்கை பெண்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எனவே எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட 5200 மெட்ரிக் டன் அரிசியை ஏற்றிய முதலாவது கப்பல் இன்றைய தினம் நாட்டை வந்தடைய உள்ளதாக வர்த்தக அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
குறித்த கப்பல் கடந்த 24ஆம் தேதி நாட்டை வந்தடையும் என்று முன்னதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விநியோகிக்கும் பணிகள் நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுங்கம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விரைவாக துறைமுகத்திலிருந்து விடுவிப்பதற்காக உணவு பரிசோதகர்கள் மற்றும் ஆலை தனிமைப்படுத்தல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் விசேட முறையொன்றை நடைமுறைப்படுத்த சுங்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. தனியார் துறையினர் அரிசியை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்தை எதிர்வரும் 10ஆம் தேதி வரை நீடிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டது. இதன்படி கடந்த 20ஆம் தேதி வரை 67,000 மெட்ரிக் டன் அரிசியை தனியார் துறையினர் இறக்குமதி செய்திருந்தனர். அதில் 38,500 மெட்ரிக் டன் நாடு அரிசியும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்து கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாக ரஷ்யாவுக்கான இலங்கை தூதுவர் பாக்கிர் அம்சா ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிடமிருந்து விளாடிமிர் புடினுக்கு எழுதிய கடிதத்தில் பிரிக்ஸ் குடும்பத்துடன் இணைவதற்கான தனது விருப்பத்தை இலங்கை வெளிப்படுத்தியுள்ளது. ஏனைய பிரிக்ஸ் நாடுகளையும் ஒரு கூட்டாளி நாடாக இணைவதற்கான கோரிக்கையுடன் நாங்கள் அணுகியுள்ளோம். மேலும் அவர்களின் நேர்மையான பதிலுக்காக காத்திருக்கிறோம் என்று சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் தூதுவர் பகீர் அம்சா ரஷ்ய ஊடகமான RIA நோவோஸ்டியிடம் கூறியுள்ளார். இது தொடர்பான கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அக்டோபர் மாதம் ஜனாதிபதி புடினுக்கு அனுப்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே மாதத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தும் பிரிக்ஸ் மற்றும் புதிய அபிவிருத்தி வங்கியில் உறுப்புரிமைக்கு விண்ணப்பிக்க இலங்கை முடிவு செய்துள்ளதாக அறிவித்திருந்தார். கடந்த ஆண்டு டிசம்பரில் இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அணுகி பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கான நாட்டின் விண்ணப்பத்திற்கு ஆதரவை கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
அஸ்வெசும பயனாளர் குடும்பத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு பெறாத ஏழ்மை நிலையிலுள்ள குடும்பங்களின் மாணவர்களுக்கும் 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என நிதி பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார்.
அத்துடன் கல்வி அமைச்சின் ஊடாக இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொருளாதார தாக்கத்தினால் ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பொருளாதார மீட்சிக்கான திட்டங்களுடன் அவதானத்துக்குரிய தரப்பினருக்கு நிவாரணம் வழங்கும் திட்டங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. பிள்ளைகளின் கல்வி மீதான சுமையை குறைப்பதற்கு அரசாங்கம் சிறந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இதற்கமைய அஸ்வசும பயனாளர்களின் குடும்பங்களில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு எதிர்வரும் பாடசாலை தவணையை முன்னிட்டு பாடசாலை கற்றல் உபகரணங்கள் பெற்றுக்கொள்வதற்கு 6000 ரூபாய் வழங்கப்படும். அதேபோல அஸ்வசும நலன்புரி திட்டங்களுக்குள் உள்ளடங்காத ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களின் பாடசாலை மாணவர்களுக்கும் இந்த 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும். கடந்த காலங்களில் பாடசாலை மாணவர்களுக்கு பாதணி வழங்குவதற்கு பின்பற்றப்பட்ட வழிமுறை இந்த திட்டத்திலும் செயற்படுத்தப்படும் என்று தெரிவித்தார்.
தற்போது நிலவும் நிலையற்ற தன்மை மற்றும் அரசியல் தலையீடுகள் மருந்து கொள்வனவு நடவடிக்கையை நேரடியாக பாதித்துள்ளதாக அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் மனோஜ் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டில் மருந்தகங்களுக்கான தட்டுப்பாடு மற்றும் தரம் குறைந்த மருந்துகள் இல்லை எனவும் விசேட வைத்திய நிபுணர் மனோஜ் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அவரது இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற நிலையில் நாட்டில் மருந்து மாபியா ஒன்று இயங்கி வருவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய தைப்பொங்கல் விழாவை இந்த முறை யாழ்ப்பாணத்தில் நடத்த புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது.
இதன்படி தேசிய தைப்பொங்கல் விழாவை எதிர்வரும் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நடத்த ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்று புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படும் சபரிமலை ஜாத்திரைக்கு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி அதிகளவிலான பக்தர்களை இணைத்துக் கொள்ளவும் அதற்கு அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அனுசரணையை பெற்றுத் தருமாறும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கோரிக்கை விடுத்துள்ளார். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அமைச்சர் கினிதும சுனில் செனவி இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்கள அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
கொழும்பு கோட்டை பதுளை மற்றும் பதுளை கோட்டைக்கு இடையில் விசேட ரயில் சேவைகளை வழங்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதன்படி இன்றும் நாளை, நாளை மறுதினம் ஆகிய தினங்களில் விசேட ரயில் சேவைகளை வழங்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து இன்று இரவு 7:30 மற்றும் நாளை காலை 7:45 மணிக்கும், பதுளை ரயில் நிலையத்திலிருந்து நாளை காலை 7:05 மணிக்கும், கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து 7:30 மணிக்கும் விசேட ரயில் சேவைகள் வழங்கப்படவுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு அறை அலுவலகம் தெரிவித்துள்ளது.
யுத்தத்தில் உயிரிழந்த போர் வீரர்கள் மற்றும் அங்கவீனமுற்ற படை வீரர்களின் குடும்பங்களின் நலன்கள் குறித்து நிவர்த்தி செய்யும் குழுவின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் அவரது அலுவலகத்தில் நேற்று இந்த கூட்டம் நடைபெற்றது. இதன்போது யுத்தத்தில் உயிரிழந்த வீரர்கள் மற்றும் ஊனமுற்ற படை வீரர்களின் குடும்பங்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான சவால்களை அடையாளம் காண்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. நீண்டகாலமாக நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முறையான அணுகுமுறையை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தையும் பூர்த்தி செய்யப்படாத தேவைகளுக்கு விரைவான மற்றும் பயனுள்ள தீர்வுகளை உறுதி செய்வதையும் குழு வலியுறுத்தியது. முன்னதாக நடைபெற்ற கூட்டத்தில் பிரதி அமைச்சரின் பணிப்புரையின் கீழ் பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக பாதுகாப்பு செயலாளர் இந்த குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டனர்.
கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றதன் பின்னராகவே ஸ்ரீ பவானந்தராஜா மற்றும் ஜே ரஜீவன் ஆகியோர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்டனர். இந்த விஜயத்தின் போது கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நெதர்லாந்து நாட்டின் கொடை மற்றும் மென்கடன் மூலம் ரூபாய் 5000 மில்லியன் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட மகளிருக்கான சிறப்பு சிகிச்சை நிலையத்தினை பார்வையிட்டு அதனை முழுமையாக இயங்க செய்ய எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் முக்கியமாக ஆராயப்பட்டது. அத்துடன் வைத்தியசாலையின் செயற்பாடுகளை மேலும் வினைத்திறனாக்க தேவையான ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவது மற்றும் ஆளணி எண்ணிக்கையினை அதிகரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் DR Vinothan மற்றும் கிளிநொச்சி பொது வைத்தியசாலை பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர் ஆகியோர் ஈடுபட்டிருந்தனர்.
கூடுதலான அதிகாரிகள் வவுனியா நகர்ப்புறத்தில் இருக்கும் ஆசிரியர்களை காப்பாற்றி செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றங்களை வழங்குவதாகவும் எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பாக நாம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார்.
வவுனியா செட்டிகுளத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். செட்டிகுளம் பிரதேசத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. நகர்ப்புற பாடசாலைகள் பலவற்றில் மேலதிகமாக பல ஆசிரியர்கள் உள்ளனர். ஏன் நகர்ப்புற பகுதியில் உள்ள ஆசிரியர்களை பின்தங்கிய பிரதேசத்திற்கு அனுப்ப முடியாமல் உள்ளது? செட்டிகுளம் பிரதேசத்தில் கடமையாற்றும் சில ஆசிரியர்கள் 8 வருடம் முடிந்தும் இடமாற்றம் வழங்கப்படாது உள்ளனர். ஆனால் நகர்ப்புற பாடசாலைகளில் குறிப்பிட்ட சில ஆசிரியர்கள் நகர்ப்புற பாடசாலைகளுக்கே சுழற்சி முறையில் இடமாற்றமாகி செல்கின்றனர். ஏன் அந்த ஆசிரியர்களை தூர பிரதேசங்களுக்கு அனுப்பக்கூடாது? தொடர்ச்சியாக தூர பிரதேசத்தில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு ஏன் விமோசனம் கொடுக்கக்கூடாது? இங்கு கூடுதலான அதிகாரிகள் நகர்ப்புறத்தில் இருக்கும் ஆசிரியர்களை காப்பாற்றி செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றங்களை வழங்குகின்றனர். எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பாக நாம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும். ஜனவரி 7ஆம் தேதி வவுனியா தெற்கு வலயத்தின் உள்ளக இடமாற்றம் இடம்பெற இருக்கின்றது. அதில் இது தொடர்பாக கவனம் செலுத்தி சரியான முறையில் இடம்பெற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
ஹபரணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹபரணை திருகோணமலை வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளதாக எத்திமலை போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ஹபரணை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் 56 வயதுடைய உத்தியோகத்தர் ஆவார். உயிரிழந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஹபரணை திருகோணமலை வீதியில் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த போது டிப்பர் வாகனம் ஒன்றில் மோதி வீதியில் தூக்கி வீசப்பட்டு எதிர் திசையில் பயணித்த லொரி மற்றும் கார் ஒன்றில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஹபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த விபத்தின் போது போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த மற்றுமொரு போலீஸ் உத்தியோகத்தரும் காரில் பயணித்த பெண்ணொருவரும் 4 வயதுடைய குழந்தையும் லொரியின் சாரதியும் படுகாயமடைந்துள்ள நிலையில் ஹபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதனையடுத்து டிப்பர் வாகனத்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எத்திமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியாவில் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் கமநல அபிவிருத்தி நிலையங்களின் கீழ் செய்கை பண்ணப்பட்ட 3529 ஏக்கர் நெற்செய்கை அழிவடைந்துள்ளதாக விவசாயிகளால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அழிவடைந்த நெற்காணிகள் தொடர்பாக கமத்தொழில் அமைச்சின் கீழ் உள்ள காப்புறுதி சபையின் உத்தியோகத்தர்களால் மதிப்பீடு செய்யும் பணிகள் அண்மைய நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. மதிப்பீட்டின் அடிப்படையில் 1387 ஏக்கர் நெற்காணிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஏக்கருக்கும் தலா 14,400 ரூபாய் வீதம் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹாங்காங் சீன பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 16 இளங்கலை மாணவர்கள் ஆய்வு பயணத்தில் ஈடுபடுவதற்காக இலங்கைக்கு 10 நாள் விஜயத்தினை மேற்கொண்டுள்ளனர். இந்த மாணவர்கள் குழு இன்று வெள்ளிக்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த மாணவர்கள் இலங்கையில் பெண்களின் உரிமைகள் என்ற தலைப்பில் ஆய்வு பயணத்தில் ஈடுபட்டு ஆய்வு கட்டுரை ஒன்றை தயாரிக்க உள்ளனர். இது தவிர யாஎல பமுனுகம கொன்சால்ஸ் கல்லூரியின் 50 மாணவர்களின் உதவியுடன் மற்றுமொரு செயல் திட்டத்தையும் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆய்வு பயணத்தின் பின்னர் இந்த மாணவர்கள் சிகிரியா மற்றும் நுவரெலியா ஆகிய இடங்களுக்கு சுற்றுலா செல்லவும் திட்டமிட்டுள்ளனர். மேலும் இந்த 10 நாள் விஜயத்தில் குறித்த மாணவர்கள் குழுவிற்கு தேவையான வசதிகளை கிறிஸ்தவ இளைஞர்கள் சங்கம் வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நிறுவன கோட்பாட்டை மீறி 8 தொழிற்சங்கங்களுக்கு 138 திறந்த பயண அனுமதி சீட்டுகளை வழங்கியதால் 2023ஆம் ஆண்டில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சுமார் 43 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வு அறிக்கைகள் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் தொடருந்து திணைக்களத்தினால் இந்த தொழிற்சங்கங்களுக்கு 22 இலவச தொடருந்து பயண அனுமதி சீட்டுகளை ஒதுக்கியதன் விளைவாக அதே ஆண்டில் அரசாங்கத்திற்கு 25 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை கூறியது. நாடு முழுவதும் வழங்கப்படும் இந்த இலவச பயண அனுமதி சீட்டுகளை பெறுவதற்கு தொழிற்சங்க அதிகாரிகளுக்கு உரிமை உண்டு. இருப்பினும் 8 தொழிற்சங்கங்களுக்கு 138 பயண அனுமதி சீட்டுகளை வழங்குவது அனுமதிக்கப்பட்ட வரம்பை கணிசமாக மீறிய செயல் என்றும் இது கணிசமான நிதி இழப்புகளுக்கு வழிவகுத்தது என்றும் கணக்காய்வாளர் நாயகம் கண்டறிந்துள்ளார். கட்டாரின் தோஹாவிலிருந்து பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் நோக்கி பயணித்த விமானத்தில் திடீர் சுகயீனமடைந்த இலங்கையை சேர்ந்த பெண் பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் பயணித்த பெண்ணுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் ஈராக்கில் உள்ள எர்பில் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதனையடுத்து மருத்துவ குழுக்கள் விமான நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க முற்பட்டது. எனினும் அவர் ஏற்கனவே விமானத்தில் உயிரிழந்தமை பின்னர் கண்டறியப்பட்டது. பிரான்சில் தங்கியிருந்த 81 வயதுடைய இலங்கை பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். எர்பிலில் உள்ள இலங்கை துணை தூதரகம் இது தொடர்பாக பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அவரது மகனுக்கு அறிவிக்க ஏற்பாடு செய்திருந்தது. உயிரிழந்தவரின் சடலத்தை பிரான்சுக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. போதைப்பொருள் பாவனை மற்றும் கடத்தல் தொடர்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் அதற்கு பொதுமக்களின் உதவி கட்டாயம் தேவை என அம்பாறை அக்கரைப்பற்று பிராந்திய போலீஸ் அத்தியட்சகர் பி. பண்டார தெரிவித்தார். காரைதீவு போலீஸ் பிரிவுக்கான மக்கள் பாதுகாப்பு உபதேச குழு கூட்டம் நேற்றைய தினம் மாலை காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RS ஜகத் தலைமையில் போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்கள் சுதந்திரமாக, நிம்மதியாக, பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக போலீசார் கடமையாற்றி வருகின்றனர். எனினும் பொதுமக்களின் ஒத்துழைப்பில்லாமல் அது 100% சாத்தியமாகாது. எனவே பொதுமக்கள் போலீசார் உறவு முக்கியமானது. அத்துடன் உபதேச குழுவின் வகிபாகம் பாரியது. அதன் அதிகாரம் வரையறையற்றது. முழு போலீஸ் நிலையத்தை கண்காணிக்க முடியும். நான் திருக்கோவிலில் இருந்தபோது அங்குள்ள மக்கள் பாதுகாப்பு உபதேச குழுவே என்னை காப்பாற்றியது. சட்டவிரோத செயல்பாடுகளையும் போதைப்பொருள் கடத்தலையும் இப்பிரதேசத்தில் முற்றாக தடை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மீது 1000 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அர்ச்சுனன் ராமநாதனுடைய இந்த அவதூறு, பொய், இந்த ஏமாற்று விதமான கருத்துக்கள் மக்களை சென்றடைந்திருப்பதால் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கும் இந்த பணியாளர்களுடன் தொடர்ந்து இந்த வேலையை முன்னெடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கும் ஆளாக இருக்கின்றேன். நம்முடைய சங்கங்கள் இதனால் பெரிய பாதிப்பை அடைய போகின்றது. முழு விடயங்களுக்கும் அர்ச்சுனன் ராமநாதா பதில் சொல்ல வேண்டும், பொறுப்பு கூற வேண்டும். நான் சட்ட ஆலோசனையை பெற்றிருக்கின்றேன். இந்த பனை அபிவிருத்தி சபை சார்பாக அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் நிரூபிக்க தவறும் பட்சத்தில், அவர் அந்த குற்றச்சாட்டு ஒன்றையாவது நிரூபிக்க தவறினால் அவர் முழு குற்றச்சாட்டு நிரூபிக்க வேண்டும். என்னுடைய தங்கை அங்கு வேலை செய்கிறார் என்று பொய்யான குற்றச்சாட்டை சொன்னதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனாலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம். 1000 மில்லியன் ரூபாய் அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கும் நான் அந்த சட்டத்தரணியூடாக கோரிக்கை பத்திரம் அனுப்புவதற்கும் தயாராகி வருகின்றேன். இனி இவ்வாறான விடயங்களை அவர் சபைகளில் செய்வாராக இருந்தால் அவர் பாரதூரமான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.